இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பெரியநாயக்கன்பாளையம் பேரூராட்சியில் manpulu உரம்னு சொல்லிட்டு ஒரு தனி ஒரு டிபார்ட்மெண்ட் மாதிரி manpulu உரம் தயாரிச்சிட்ருக்கோம். அது எப்படி ஆகுதுன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ ஸ்டார்டிங்கிலிருந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு தொட்டி கட்டி தொட்டியிலேருந்து அடி வண்டல் ஸ்டேஜில் இப்போ கீழே வந்து தென்னை மட்டைகளை காஞ்ச மட்டைகளை போட்டு ஒரு லேயர் ஃபார்ம் பண்ணிக்குவோம். அந்த லேயருக்கு மேலே வந்துட்டு செம்மண் ஃபார்ம் பண்ணுவோம். செம்மண் ஒரு லேயர் ஃபார்ம் பண்ணுவோம். செம்மண்ணுக்கு மேலே வந்துட்டு நம்ம காஞ்ச இலைங்க அது இதுன்னு எல்லாமே போட்டு விட்டுட்டு நம்ம பார்த்திங்கன்னா சாணம் சாணம் வச்சுருவோம். சாணம் ஒரு லேயர், மொத்தம் நாலு லேயர் பயன்படுத்துவோம். நாலு லேயர் பயன்படுத்தினதுக்கப்புறம் நம்ம manpulu வந்து உள்ளே விட்டுருவோம். அது இனப்பெருக்கம் செஞ்சு செஞ்சு அதிலிருந்து வர்ற ஒரு கழிவு தான் அது உரம், manpulu உரமாக மாறுது எங்களுக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு கிலோவுக்கு வந்து பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் விவசாயிகளுக்கு எல்லாத்துக்கும், வரவங்க அப்புறம் வாடிக்கையாளர் எல்லாத்துக்கும் பத்து ரூபா கொடுத்துட்ருக்கோம். இப்போ அதனால் என்ன யூஸ்னா இப்போ இயற்கை உரம் தனியாக அது ஒரு அஞ்சு ரூபானா இது பத்து ரூபா. அதோட கெப்பாசிட்டி வேறு, இதோட கெப்பாசிட்டி வேறு. அது எப்படி இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது வந்து எப்படின்னா manpulu உரம் வந்து கண்டிப்பாக இது கூலிங்னஸாகவே இருக்கணும், குளிர்ந்த ஒரு இடத்துலையே தான் இருக்கணும். அதாவது நான் எப்படி சொல்கிறது, manpulu வந்து சூடாக இருக்கக்கூடாது, சூடாக எதுவுமே manpulu போடக்கூடாது, அப்புறம் இறந்துரும். அதுவும் அந்த மாதிரி நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு அப்புறம் இப்போ ஒரு லேயர் ஃபார்ம் பண்ணிட்டோம்னா நாலு லேயர் போட்டு manpuluவெல்லாம் விட்டுட்டோம் அப்படின்னா அது ஒரு நைன்ட்டி டேஸ் ஆகுங்க. இந்த ப்ரொசீஜரு இந்த manpulu வந்து உரமாக வர்றதுக்கு நைன்ட்டி டேஸ் ஆகும். சிக்ஸ்டி டு நைன்ட்டி டேஸ் கண்டிப்பாக வந்துடும். அப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் உரம் எடுத்துகிட்டு மறுபடியும் அது ரொட்டீனாக அதே மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா நாங்கள் மறுபடியும் சாணி வச்சு சாணி வச்சு சாணி வச்சு அது அப்படியே இனப்பெருக்கம் அது செஞ்சு செஞ்சு குட்டிக்கு மேலே குட்டி, அது குட்டி வந்து பெருசு பெருசாக வரும். manpulu சின்னதுலேருந்து பெருசாக வரைக்கும் நாங்கள் இது பண்ணிகிட்ருக்கோம், தயாரிச்சிட்ருக்கோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அது உரம் வந்து நாங்கள் சேல்ஸ் பண்ணிட்டுருக்கோம். அந்த உரம் வந்து நல்லபடியாக ரன் ஆகிட்டுருக்கு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இது வந்து இதுவும் வந்து நல்லா வாடிக்கையாளர்களுக்கு விவசாயிகளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு தயாரிக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டுங்க பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு தொட்டி மாதிரி கட்டிக்கணும். தொட்டி கட்டிட்டு தான் மற்ற ப்ரொசீஜர் நான் சொன்னபடி ப்ரொசீஜரை இது பண்ணணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா மெயின் ரீசன் வந்து மேலே ஒரு கூரை மாதிரி இந்த மாதிரி கூரை அமைச்சுக்கணும். கூரை இருந்தால் தான் அதுக்கு வந்து கூலிங்னஸாக இருக்கும். அது மெயின் அந்த ஒன் manpulu வந்து உயிர் வாழணும் அப்படிங்கிற ஒரு ரீசன் வந்து கூலிங்காக இருக்கணும். அது கூலிங்காக இருந்தால் மட்டும்தான் உயிர் வாழும். உயிர் வாழ்ந்தால் தான் நம்மளுக்கு உரம் கிடைக்கும். உரம் தயாரிச்சிட்டோம், ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து டெய்லி காலையில் தண்ணி விடணும். டெய்லி ஸ்ப்ரே மாதிரி பண்ணணும். தண்ணி அளவுக்கு அதிகமாக ஊற்றக்கூடாது, ஸ்ப்ரே மாதிரி தான் பண்ணணும், அவ்வளோதான் பண்ணணும். ரெண்டாவது நாங்கள் வந்து அந்த சாக்கு வந்து யூஸ் பண்ணிட்டுருக்கோம். சாக்கு நம்ம அரிசி சாக்கு, நம்ம வீட்டில் அன்றாட பயன்படுத்துகிற அரிசி சாக்கு, அது வந்து மேலே போட்டு அதுக்கு மேலே தான் தண்ணி ஸ்ப்ரே பண்ணணும். அது ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த கூலிங்னஸ் இருந்துகிட்டே இருக்கும் அந்த manpulu உரத்துக்கு. அது பார்த்தீங்கன்னா manpulu உரம் கொஞ்சம் நல்லா ஒரு கெட்டியாகவும் இருக்கும், ஒரு ஈரப்பதமாகவும் இருக்கும். இப்போ வந்து பு புழுவுக்கு என்னென்னா கொஞ்சம் கூலிங்காகவே இருக்கும்போது நல்லா அதுக்கு ஒரு சத்து கிடைக்கிற மாதிரி. முக்கியமாக அதுக்கு வந்து உயிர் வாழ்கிறதுக்கு, ரெண்டாவது நம்ம உரமாக மாறுறதுக்கு வந்து காரணம் சாணம். சாணம் ப்ளஸ்ஸு நம்ம அரைச்ச காய்கறிகள், அரைச்ச காய்கறிகள் ப்ளஸ் சாணம் கலந்து ஒரு லேயர், மறுபடியும் ஒரு லேயர் விடுவோம். மறுபடியும் ஒரு லேயர் கடைசியாக உரம் தயாரித்த பின்னாடி அரைச்ச காய்கறிகள் ப்ளஸ் சாணம் கலந்து ஒரு லேயர் ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு லேயர் ஃபார்ம் பண்ணுவோம். சாணியாக சாணி மாதிரி ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாக்கு போட்டு மூடிட்டு காலையில் டெய்லி தண்ணி ஸ்ப்ரே பண்ணோம்னா தான் அப்புறம் உரம் த எடுத்து எடுத்து நாலு மூலையில் நாலு இதில் எடுத்து வச்சுருவோம். வர்றவங்கள கஸ்டமர்களுக்கு சேல்ஸுக்கு அது மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மக்கள் விவசாயிகள் ரெண்டு பேரும் ஆகட்டும் நல்லபடியாக இது நாங்கள் சேல்ஸ் பண்ணிட்டுருக்கோம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் ஒரு முயற்சியில் இந்த மாதிரி manpulu உரம் தயாரிங்க. இது ஒரு இயற்கையான உரம், இதுவும் இயற்கையான உரம் தான். manpulu உரம், இயற்கை உரம் ரெண்டுமே நீங்கள் தயாரித்து பார்க்கலாம். ஆனால் இந்தளவுக்கு நம்ம பெரியநாயக்கன்பாளையம் பேரூராட்சியில் நம்ம சப்போர்ட் பண்ணி நம்ம இந்தளவுக்கு வந்து நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்திகிட்டு இருக்கோம் மக்களுக்கு, விவசாயிகளுக்கு அன்றாடம். இப்போ வெளியே வெளியால் போனீங்கன்னா கெமிக்கலோட உரம் கொடுத்துட்ருக்காங்க. அவங்க வந்து காஸ்ட்லியாக சொல்லுவாங்க. இப்போ நம்மக்கிட்ட இயற்கையான முறையில் நம்ம சாப்பிட்டு நம்ம நம்ம சாப்பிட்றத வச்சு தான் நம்ம உரமே தயாரிக்கிறோம். நம்ம சாப்பிட்ற இப்போ க எக்ஸாம்பிள் காய்கறி சாப்பிட்றோம், அதில் வர வேஸ்ட்டை வச்சு தான் நம்ம தயாரிக்கிறோம். இப்போ manpulu உரம் அதுவும் சேம் தான். நம்ம நம்ம மாட்டு சாணம்லேருந்து மாட்டு சாணம் எடுக்கிறதுனால பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு கொஞ்சம் பயன்படுத்துகிறோம். நம்ம இந்த உரம் தயாரிக்கிறதுனால, manpulu உரம் தயாரிக்கிறதுனால மறுபடியும் அவங்களுக்கு ஏதோ அது ரிப்பீட், அவங்களுக்கு ஏதோ அது வந்து உபயோகரமாக இருக்கும். இது நல்லபடியாக வந்து விவசாயிகள் வந்து பயன்படுத்தணும் நான் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன்.